எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel friends. நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 2 முக்கிய அறிவிப்பை வந்து அறிவிச்சிருக்காங்க தமிழ்நாடு அரசு. அது என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது முதல்ல வந்து காலை உணவு திட்டத்தை பற்றி நம்ம பார்த்துடலாம். ஸோ காலை உணவு திட்டம் வந்து விரிவாக்கப்பட்டுள்ளது. இது வந்து எங்கே விரிவாக்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அரசு பள்ளியில் மட்டும்தான் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரசு நிதி பெறும் பள்ளியிலும், அதாவது எய்டட் ஸ்கூல்லேயும் வந்து பார்த்திங்கன்னா காலை உணவு திட்டத்தை செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு அரசு வந்து அறிவிச்சிருக்கு. இதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய குழந்தைகள் வந்து பயனடைவார்கள் அப்படின்ற ஒரு தகவலும், அது இல்லாமல் வந்து இந்த செய்தி வந்து ரொம்பவே ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியாக இருக்கின்ற அறிவிப்பையும் வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா ஏழை மாணவர்கள் பயன்பெறும் வகையில் இந்த காலை சிற்றுண்டி திட்டத்தை வந்து நம்ம தமிழ்நாடு அரசு வந்து கொண்டு வந்திருக்காங்க. நிறைய பள்ளிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. அடுத்து ஒரு என்ன நியூஸுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை பற்றி தாங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து ஜூலை 10 வந்து கேம்ப் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எத்தனை நாளைக்கு வந்து நீடிக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 or 6 டேஸில் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ வந்து அதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் வந்து தமிழ்நாடு அரசு வெளியிட்டு தான் இருக்குது. ஸோ அதையும் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து நம்ம போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ அதையும் வந்து பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து அந்த கேம்ப் உங்களுக்கான ஒரு சீட்டு கொடுத்த நேரத்தில் வந்து கரெக்டான தேதி நேரம் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கும். ஸோ அந்த நேரம் தேதியில் வந்து நீங்கள் போய்ட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. நிறைய தளர்வுகள் வந்திருக்கு. போன வீடியோவில் தான் நான் அதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். ஸோ போன வீடியோவும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு ஒரு வீடியோலுமே நம்ம சொல்லிகிட்டே போனால் ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கும். இப்போ 2 அப்டேட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலை உணவு திட்டம் வந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளில் வந்து இனிமேல் வந்து கொடுக்க போகிறாங்க. ரெண்டாவது விஷயத்த வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பங்கள் வந்து உங்களுக்கு வந்து தர போகிறாங்க. ஸோ ஒரு கேம்புகள் வந்து எங்கெங்கே நடக்குது என்ன டீட்டெயில்ஸ் சொல்லிவிட்டு உங்களுக்கு வந்து முன்னறிவிப்பு வரும். நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த கேம்பில் வந்து உங்களுடைய அப்ளிகேஷனை நீங்கள் வந்து விண்ணப்பித்து பயன்பெற்று கொள்ளுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் இதில் வந்து ஆட் பண்ணுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூலில் வாட்டர் பில் சிஸ்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீக்கில் வந்து இல்லை, இந்த வீக்கு இல்லைன்னா அடுத்த வாரத்தில் வந்து இதுக்கான ப்ராசஸ் போகும். அதாவது என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு வந்து தண்ணியோடைய அவசியம் வந்து தெரியணும். ஏன்னா படிக்கும்போது அவங்க பார்த்தீங்கன்னா தண்ணியை வந்து அவ்வளோ குடிக்கிறது இல்லை. தாகம் எடுக்கும்போது மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியானதை குடிக்கிறாங்க. நம்மளுடைய உடம்புல வந்து நீர்ச்சத்து வந்து அதிகமாக இருந்தால் தான் நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஸோ இதை வந்து ஸ்கூல்லேருந்து ஆரம்பிச்சுன்னா குழந்தைங்க வந்து அதை ஃபாலோ பண்ணிப்பாங்க அப்படின்ற முறையில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் வந்து வாட்டர் பெல் சிஸ்டம், அதாவது வீட்டிலேருந்தே வாட்டர் can வந்து கொண்டுட்டு போயிடணும். அவங்க பெல் அடிக்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அவங்களால முடிஞ்ச அளவு தண்ணியை வந்து அவங்க குடிக்கணும். அதுதான் வந்து சிஸ்டம். அந்த டைமை வந்து ஸ்கூலில் எந்த அவங்க ஃபிக்ஸ் பண்ணுற டைம் தான். எந்த நேரத்துலாச்சும் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வந்து அந்த தண்ணியை அவங்க குடிச்சிட்டு மறுபடியும் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய ஒர்க்கை வந்து பார்க்கலாம். ஸோ இந்த சிஸ்டமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வரவேற்கத்தக்க ஒரு சிஸ்டமாக இருக்குது. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து உணவும் அளிக்கிறதோடு இந்த தண்ணியோட முக்கியத்துவம் வந்து கவர்மெண்ட் வந்து சொல்லி கொடுக்குறதால குழந்தைங்களோட நலன் வந்து பெரிதும் வந்து பாதிக்கப்படும் அப்படின்ற செய்தி வந்து பொதுமக்களிடையே ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக தான் இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். So stay connected. Thank you.